சிங்காரி சரக்கு நம்ம சரக்கு நமக்கு இன்னொன்று ஏறுது வச்சு எனக்கு வச்சுக்கிட்டு என்னையா டடன் டடன் டன். ஆஹா, நமக்காக தான் வெயிட்டிங்கில் இருக்கா போலியே.
என்னங்க சம்பளத்தை கொடுங்க.
என்னடி வந்ததை வராதம்மா சம்பளத்தை கேட்க?
சம்பளத்தை கேட்காம வேற என்ன கேட்பாங்களாம்? சம்பளத்தை கொடுத்தா தானே கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும். அந்த குழுவில் காசு எடுத்துருந்துச்சே, அதை கெட்ட வேண்டாமா?
இத்தனை நாள் போயிட்டு வந்த காசெல்லாம் இப்போ என்னடி பண்ண? அதுலேருந்து கட்ட வேண்டியது தானே.
ஆமாம், அவர் எப்படி டெய்லி 1000 ரூபா கொண்டு வந்து கொடுத்துட்றாரு. அதில் வீட்டு செலவு போய் மிச்சம் பண்ணி குழுக்கும் கட்டிட்டு மிச்சம் பண்ணி வைப்பாவ. நல்லா வந்துட போதியா வாயில.
ஏய், என்னடி வார்த்தைலாம் ஓவராக போகுது?
யோ, நீ ஒழுங்கா சம்பளத்தை கொடுத்தா நான் எதுக்கு தேவையில்லாம பேச போகிறேன்? உன்னால நான் தானே அசிங்கப்பட்டு வேண்டியிருக்கு எல்லார்ட்டையும்.
எவடி அது ஒன்றை தப்பாக பேசுனது? யாருன்னு சொல்லி ஒரு கை பார்த்துட்றேன்.
ஆமாம், இதில் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. சம்பளத்தை கொடுன்னா அதை விட்டுட்டு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கிற. லேட்டாகுது, சம்பள காசை கொடுங்க, நான் போய் அந்த அக்காட்ட காசை கொடுத்துட்டு வரேன். குழுக்கு ஆள் வந்துடுவாங்க.
ஏ, இன்னைக்கு என்கிட்ட காசு இல்லடி. நேற்று வரைக்கும் கொடுத்த காசுலேருந்து ஏதாவது வச்சிருப்பல்ல, அதை கொண்டு போய் கட்டிட்டு வா.
யோ, இவ்வளோ நேரம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்? மறுபடியும் நேற்று காசு அதுக்கு முன்னாடி இவ்வளோ காசு நீக்கிட்டு இருக்கிற. கொடுத்தா தானே இருக்கும். ஓ, உங்களுக்கு சம்பளம் எவ்வளோ அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு, கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம்.
எனக்கு சம்பளம் 800 ரூபா.
ஏன் ஏன் அப்படி போய் சொல்கிறீரு? கட்டின பொண்டாட்டியே ஏமாத்தின நினைக்கிறே. யோ, ஒவ்வொரு மேஸ்திரி வந்து உங்கள் கூட வேலை செய்கிற கொத்தனாருக்குலாம் 1200 ரூபா கொடுக்காரு. நீங்கள் ஏன்ட்ட 800 ரூபா இங்கே. சரி, அந்த 800 ரூபாயாவது டெய்லி கொண்டு வந்து கொடுக்கலாம்ல. 500 ரூபா தான் கொடுக்கீரு. அந்த 500 ரூபாயை வச்சு எப்படியா குடும்பம் நடத்த முடியும்?
ஏ, 500 ரூபாயில குடும்பம் நடத்த முடியாதாக்கும். நல்ல நான் கொடுக்குறத வச்சு குடும்பம் நடத்துடி.
யோ, உங்களை திட்டக்கூடாதுன்னு பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கிறீரு. வாயில் நல்லா அசிங்கமாக வந்துடும். டெய்லி கொண்டு வந்து கொடுக்கறது 500 ரூபா. அப்புறம் காலையில் போகும்போது பெட்ரோல் போடுறதுக்கு காசு கொடுமா அப்படின்னு கேட்டால் நூறு கொடுக்கறதுலேயும் 100 ரூபாயை வாங்கிட்டு போயிடுறாரு. வெறும் 400 ரூபாயை வச்சு எப்படியா குடும்பம் நடத்த முடியும்? வாரத்தில் ஒரு நாள் லீவு வேற விட்டு தொலைஞ்சிடறானுவோ. அது இல்லாமல் நீர் வேறு ஒரு நாள் லீவு எடுத்துக்கிறீரு. அப்புறம் எப்படியா காசு பத்தும்?
ஏய், நான் கொடுக்குறத வச்சு தாண்டி குடும்பம் நடத்தணும்.
ஐயோ, அறிவு கெட்ட புருஷா, ஒரு நாளைக்கு 400 ரூபானா 20 நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? 8000 ரூபா தான் ஆச்சு. 500 ரூபாயே வச்சுக்குமே 10,000 ரூபா தான் ஆச்சு. நீர் போகிறது 20 நாளைக்கு தான் வேலைக்கு போறீரு. 10,000 வச்சு எப்படியா குடும்பம் நடத்த முடியும்?
அதான் அக்கௌண்ட்டில் வேறு மாதம் 1000 ரூபாய் ஏறுதே, அதை வச்சும் ஏதாவது பண்ண வேண்டியது தானே.
யோ மூதேவி, மாதம் 10,000 ரூபாயே பத்தாதுங்க, கூட 1000 ரூபா போட்டால் எல்லாம் சரியாயிருமா? உன் பிள்ளைங்களுக்கு டெய்லி பண்டம் வாங்கி கொடுத்தாதான் ஸ்கூலுக்கே போவாங்குது, வரும்போதும் பண்டம் கேட்குது. இதுக்கே எவ்வளோ வரும் தெரியுமா மாதம்? சிலிண்டர் விலை தெரியுமா உனக்கு? அரிசி விலை தெரியுமா உனக்கு? உனக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்த குவார்டர் விலை பாட்டிலும் ஒயின் ஷாப் கடையும் தான். நீ கொடுக்க வேண்டிய காசை ஒழுங்காக கொடுத்தாலே டபுள் மடங்கு காசு கிடைக்குயா நமக்கு. மாதம் நமக்கு 1000 ரூபா வந்தா என்ன வரட்டின்னா மூதேவி டெய்லி அவ்வளோ காசையும் கொண்டு போய் ஒயின் ஷாப்பில் கொடுத்துட்டு வந்துட்டு 1000 ரூபாய் பெருசாக சொல்லிக்கிட்டு இருக்கான். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே ஒயின் ஷாப்பை மூடிடுவோம்னு சொன்னாங்க. அதுக்கு தான் ஓட்டு போட்டோம். நம்பி ஏமாந்து போயிட்டோம். அந்த ஒயின் ஷாப்பையும் மூட மாட்டேங்காங்க, ஒன்றும் செய்ய மாட்டேங்காங்க. உன்ன மாதிரி ஆட்களால் எங்கள் குடும்பம் நாசமாக போய்கிட்டு இருக்கு ஐயா.